வணக்கம். இன்னைக்கு Vamanaaவில் சிக்கந்தர் மலையும் ஆண்டவன் உத்தரவு பெட்டியும் அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். நேற்று திருப்பரங்குன்றத்தில் இஸ்லாமியர்கள் சமப்பந்தி விருந்து போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடு கோழி இதையெல்லாம் தூக்கிட்டு திருப்பரங்குன்றம் மலையேற போயிட்டாங்க. காவல்துறையினர் தடுத்து நிறுத்திட்டாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த ராஜபாளையத்தில் விளாம்பட்டி அப்படின்ற ஒரு ஊர்லேருந்து ஒரு இஸ்லாமியர் சில வாரங்களுக்கு முன்பு ஒரு ஆட்டை தூக்கிட்டு போயிட்டு பலியிட போயிருக்கார். அதாவது திருப்பரங்குன்றம் மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு தர்காவில் பலியிட போயிருக்காரு. அதை காவல்துறையினர் வந்து தடுத்து திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. இதுக்கு காரணம் அந்த இஸ்லாமியர் தான் அப்படின்னு எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆன்மீகவாதியான என்னுடைய கண்ணோட்டத்தில் நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, போன மாதம் திருப்பூர் காங்கேயம் சிவன் மலையில் இருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மூணு பொருள் வச்சாங்க. அது என்னென்ன பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ருத்ராட்ச கொட்டை, விபூதி, திருப்புகழ். திருப்பியும் சொல்கிறேன், ருத்ராட்ச கொட்டை, விபூதி, திருப்புகழ். இந்த மூன்று பொருளையும் முருகன் வந்து கனவுல வைக்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி இருந்த பொருளை எடுத்துகிட்டு இந்த மூணு பொருளையும் வச்சுருந்தாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியை பற்றி ஒரு சின்ன குறிப்பு சொல்லிடுறேன். இதே திருப்பூர் காங்கேயம் சிவன் மலையில் இருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கடந்த காலங்களில் ஒரு இரும்பு சங்கிலி வச்சாங்க. அந்த பெட்டியில் மிக மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. அதற்கு பிறகு சசிகலா கைதானார். அதே போல் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சாங்க, சுனாமி வந்தது. மஞ்சப்பொடி வச்சாங்க, கொரோனா வந்தது. அம்பு வச்சாங்க, போர் வந்தது. இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். அதாவது இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் என்ன பொருள் வைக்கிறோமோ அந்த பொருள் வந்து சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். உலக அளவிலேயே சில நேரம் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். அடிப்படையில் ஆன்மீகவாதியாக இருக்கிறதுனால நான் அன்னைக்கே யோசித்தேன், என்ன இது ருத்ராட்ச கொட்டை, விபூதி, திருப்புகழ் இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வச்சுருக்காங்களே, இது என்னவா இருக்கும், நல்லதா கெட்டதான்னு நானும் அதை யோசிக்க ஆரம்பித்தேன். இப்போ எனக்கு அது தெளிவாக விளங்கிடுச்சு. எந்த முருகன் கோவிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இந்த மூணு பொருளையும் வச்சாங்களோ அதே மாதிரி மற்றொரு முருகன் கோவிலான திருப்பரங்குன்றத்தில் இந்த பிரச்சனை எழுந்திருக்குது. இனி என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஆன்மீகம் இந்த மண்ணில் வளரப்போகுது. இந்து மதம் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக போகுது. அதாவது இந் அதாவது இந்து மதத்தை வந்து அழிக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, இந்து மதத்தை ஒருபோதும் அழிக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் இது.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ராஜன் செல்லப்பா. அவர் வாயில் ஃபெவிக்கால் போட்ட மாதிரி கப்பு சிப்புன்னு கம்முன்னு சைலண்ட்டாக இருக்கிறார். இதை நான் சொல்லங்க, ஒருவேளை ராஜன் செல்லப்பாவே இந்த வீடியோவை கேட்டார்னா என் மேலே கோவப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. மற்றவங்க சொல்கிறாங்க, திருப்பரங்குன்ற எம்எல்ஏ, குறிப்பாக இந்து முன்னணியினர் இந்த கேள்வியை எழுப்புறாங்க, திருப்பரங்குன்ற எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா தானே, ஏன் அவர் வந்து சைலண்ட்டாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. அதே போல் இந்த இஸ்லாமியர்கள் வந்து திடீர்னு ஒன்று திரண்டு ஆடு கோழியெலாம் எடுத்துட்டு நேற்று மலையேற போகிறோன்னு சொன்னதுக்கு பின்புலத்தில் யார் முக்கியமான காரணகர்த்தா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த எஸ்டிபிஐ கட்சி தலைவரான நெல்லை முபாரக் தான் முக்கியமான காரணகர்த்தாவாக சொல்கிறாங்க. திருப்பியே சொல்கிறேன், எஸ்டிபிஐ கட்சி தலைவரான நெல்லை முபாரக்கை தான் எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த நெல்லை முபாரக் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்ற ஒரு அமைப்பை வந்து, ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பை வந்து இவர் வச்சிருந்தார். அதுக்கு பிறகு மத்திய அரசு வந்து இந்த அமைப்புக்கு வந்து இது தீவிரவாத அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு தடை பண்ணிட்டாங்க. இந்த எஸ்டிபிஐ நெல்லை நெல்லை முபாரக் தான் போன பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி வச்சு திண்டுக்கல்ல எம்பியாக நின்னார். அதுக்கு பிறகு அவர் டெபாசிட் கூட வாங்கலைன்னு வச்சுக்கோங்களேன். திருப்பியே சொல்கிறேன், இதே எஸ்டிபிஐ கட்சி தலைவரான நெல்லை முபாரக் அதிமுகவோட கூட்டணி வச்சு, எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சு திண்டுக்கல்ல ஒரு சீட்டு வாங்கி எம்பி எலெக்ஷனில் நின்று டெபாசிட்டை இழந்தார். இப்போ இவர் வந்து எதுக்காக இந்த மத பிரச்சனையை தூண்டி விடுறாரு அப்படின்னா, இப்படிலாம் மத பிரச்சனையை தூண்டி விட்டு மத கலவரத்தை தூண்டி விட்டு மண்டைக்காடு கலவரம் மாதிரி உருவாக்கி எப்படியாவது நாம் வந்து சிறுபான்மை மக்கள் மத்தியில் வந்து நாம தான் அதுக்கு அத்தாரிட்டி அப்படின்ற ஒரு பேரை வந்து மனசில் பதிய வச்சு நாம் எப்படியாவது தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள்ளேயோ அல்லது பாராளுமன்றத்துக்குள்ளேயோ நுழைஞ்சி நம்ம எஸ்டிபிஐ கட்சியை வந்து பெரிய அளவில் வளர்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு நினப்பு நெல்லை முபாரக்கு இருக்குது. இதுக்கு நீதிமன்றத்தால் மட்டுமே செக்கு வைக்க முடியும். இதுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லலாம் அப்படின்னா, அதாவது ஒரு சில நல்ல நீதிபதிகள்லாம் இருக்கிறாங்க, சமூக அக்கறை கொண்ட நல்ல நீதிபதிகள்லாம் இருக்காங்க. அவங்க தானாகவே முன் வந்து சியூமோட்டோவா இந்த விஷயத்தை கையில் எடுத்து யார் இந்த மத கலவரத்தை தூண்டிவிட முயற்சித்தது அப்படின்னு பார்த்து, குறிப்பாக விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த ராஜபாளையம் விளாம்பட்டியிலிருந்து ஒரு இஸ்லாமியர் ஆட்டை தூக்கிட்டு போயிட்டு நான் தர்காவில் வந்து பலி கொடுப்பேன்னு சொன்னார் இல்லையா, அவர் மீது வழக்கு ப வழக்கு பதிவு செஞ்சு அவரை வந்து சிறையில் அடைக்கணும், அவருக்கு கடுமையான பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அதற்கு பிறகு இந்த மாதிரியான மத கலவரத்தை தூண்டி விட்டு அதில் நாம் வந்து எம்எல்ஏ ஆயிடலாம், எம்பி ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெல்லை முபாரக் நினைக்கிறார் இல்லையா, அவர் எலெக்ஷன்லேயே நிற்கிறதுக்கு அனுமதிக்க கூடாது. அவர் எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு தகுதி நீக்கம் பண்ணணும். திருப்பியும் சொல்கிறேன், எஸ்டிபிஐ கட்சி தலைவரான நெல்லை முபாரக்கை இனி வரும் காலத்தில் தேர்தலில் நிற்பதற்கு தடை விதித்து, நிரந்தரமாக தடை விதித்து, அவரை அவருக்கும் அவருடைய கட்சிக்கும் நிரந்தர தடை விதித்து தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை இந்த காணொலியில் சொல்லி, இவருக்கு மட்டும் கிடையாது, யாருக்கு நெல்லை முபாரக்கு மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் மத கலவரத்தையும் ஜாதி கலவரத்தையும் தூண்டிவிட்டு அதன் மூலமாக, அது யாராக இருந்தாலும் சரி, எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, ஏன் இந்து மதமாக இருந்தாலும் சரி, நான் நடுநிலையாளர், நான் கரெக்டாக தான் பேசுவேன். யாராக இருந்தாலும் மத கலவரத்தை தூண்டி விட்டு அதில் வளரணும்னு நினைக்கக்கூடிய எந்த கேவலமான ஜென்மங்களாக இருந்தாலும் அவங்கள எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு தடை விதித்து நிரந்தரமாக அவங்கள வந்து தகுதி நீக்கம் பண்ணணும் அப்படின்ற கோரிக்கையோட இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.